வணக்கம் தமிழக மக்களே, இது உங்கள் Tamil Thagaval. ஐயோ, அவசரமா ரேஷன் கடைக்கு போகணும், சிம் கார்டு வாங்கணும், ஆனா ஆதார் அட்டைய வீட்ல எங்கேயோ வச்சு தொலைச்சிட்டேனே, இப்போ கம்ப்யூட்டர் கடைக்கு போய் மறுபடியும் எடுக்கணுமா அப்படின்னு தலையில கை வச்சு உட்கார்ந்து இருக்கீங்களா? இனிமே அந்த கவலையே வேண்டாங்க. நம்ம எல்லார் கையிலயும் இருக்கிற இந்த வாட்ஸ்அப் செயலி மூலமாவே வெறும் 2 நிமிஷத்துல உங்க ஆதார் அட்டையை நீங்க எடுத்துக்கலாம். அது எப்படிங்கறத ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி தெளிவா சொல்றேன், வாங்க பார்க்கலாம். ஏன் இந்த வசதி? இன்னைக்கு தேதிக்கு ஆதார் அட்டை இல்லாம நம்மளால ஒரு துரும்பைக்கு கூட அசைக்க முடியாது. ஆனா பல நேரத்துல நாம அதை தொலைச்சிடுறோம், இல்லனா அவசரத்துக்கு தேடுனா கிடைக்காது. இணையதளத்துல போய் எடுக்கவும் பல பேருக்கு தெரியாது. அதனாலதான் எல்லாரும் தினமும் பயன்படுத்துற இந்த வாட்ஸ்அப் மூலமாவே ஆதார் அட்டைய அனுப்புற வசதியை அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன தேவை? இந்த வசதியை பயன்படுத்த உங்ககிட்ட ரெண்டே விஷயம் இருந்தா போதும். உங்க ஆதார் அட்டையோடு உங்க அலைபேசி எண், மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கணும். அரசாங்கத்தின் டிஜிலாக்கர் அப்படின்னு சொல்ற ஆவணங்களை பாதுகாக்கிற இணைய கணக்கு உங்ககிட்ட இருக்கணும். எப்படி எடுக்கிறது? வழிமுறைகள். எண்ணை சேமிங்க. முதல்ல உங்க அலைபேசியில 9013151515 அப்படிங்கிற இந்த எண்ணை அரசு உதவி மையம்னு போட்டு பதிவு சேவ் செஞ்சுக்கோங்க. வணக்கம் சொல்லுங்க. இப்போ உங்க வாட்ஸ்அப்பை திறந்து அந்த எண்ணுக்கு வணக்கம் அல்லது ஹலோ ஹலோ அப்படின்னு ஒரு செய்தி அனுப்புங்க. தேர்வு செய்யுங்க. உடனே அந்த பக்கத்துல இருந்து ஒரு பதில் வரும். அதுல டிஜிலாக்கர் சேவை, டிஜிலாக்கர் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும். அதை தொடுங்க. ஆதார் எண். அடுத்து உங்க ஆதார் அட்டையை எடுக்கணுமான்னு கேட்கும். ஆமாம்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்களோட 12 இலக்க ஆதார் எண்ணை டைப் பண்ணி அனுப்புங்க. ரகசிய எண் OTP. இப்போ உங்க அலைபேசிக்கு ஒரு ரகசிய எண் குறுஞ்செய்தியா வரும். அந்த எண்ணை பார்த்து தப்பில்லாம வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அவ்வளவுதான். ரகசிய எண் சரியா இருந்தா அடுத்த நொடியே உங்க ஆதார் அட்டை ஒரு கோப்பாக PDF உங்க வாட்ஸ்அப்பிற்கே வந்து சேர்ந்துடும். அதை நீங்க அப்படியே பதிவிறக்கம் டவுன்லோட் செஞ்சு கடையில கொடுத்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். எவ்வளவு சுலபமான வேலை பாத்தீங்களா? இனிமே ஆதார் அட்டை தொலைஞ்சு போச்சுன்னு பயப்பட தேவையே இல்ல. என்ன மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நம்புறேன். மத்திய மாநில அரசுகளோட இது போன்ற பயனுள்ள புதிய வசதிகளை தாய்மொழியாம் தமிழ்ல உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval அலைவரிசைக்கு சந்தாதாரர் ஆகுங்கள். சப்ஸ்கிரைப். அப்படியே இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப்லயே பகிர்ந்துடுங்க. அவங்களும் கஷ்டப்படாம ஆதார் அட்டையை எடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.